அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் ஒன்பது. நிறைவான மூமின் சம்பந்தமான செய்திகள் நம்ம அறிந்து கொள்ளணும். இதில் அப்படியே தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வராங்க. இறுதியாக நான் நம்பர் சொல்கிறேன். மக்களே, எவரது நாவு மற்றும் கையின் தொல்லைகளிலிருந்து பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்தான் உண்மையான முஸ்லீம். மேலும் மக்களே, மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அபயம் அளிப்பவர்தான் முஃமின். மேலும் குற்றங்களையும் தவறுகளையும் விட்டு ஒதுங்கிக் கொள்பவரே முஹாஜிர், நாடு துறந்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் தனது உள்ளத்துடன் போராடியவர்தான் தியாகி, ஷஹீத் ஆவார் என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள், உங்கள் ஐந்து நேர தொழுகைகளையும் சரியாக தொழுது கொள்ளுங்கள், உங்கள் நோன்புகளையும் சரியாக நோற்றுக்கொள்ளுங்கள், உங்களின் பொருட்களில் ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவருக்கு கட்டுப்படுங்கள், உங்களது இறைவனின் உங்களது இறைவனின் சுவனத்தில் நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்திகள் அனைத்தும் திருமதியில் ஐ ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அகமது என்ற நூலில் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பது, ஹாக்கிம் என்ற நூலில் பத்தொம்போது ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையும் இணை வைக்காதீர்கள், அல்லாஹ் கண்ணியப்படுத்திய உயிர்களை நியாயமின்றி கொலை செய்யாதீர்கள், திருடாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி அகமது என்ற நூலில் பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது, ஹாக்கிம் என்ற நூலில் எட்டாயிரத்தி முப்பத்தி மூணு, பைஹகீ என்ற நூலில் ஆயிரத்தி அது பதினேழாயிரத்தி அறுநூற்றி இருபது ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் சிறு சிறு வணக்கங்களில் அலட்சியம் காட்டாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கார்கள். எப்படி உங்களுடைய பூமியில் தான் தான் வணங்கப்படுவதை விட்டும் சைத்தான் நிராசை அடைந்து விட்டான். ஆயினும் அதை தவிர நீங்கள் சாதாரணமாக சின்ன சின்ன விஷயம் என்று கருதக்கூடிய விஷயங்களில் உங்கள் வணக்கங்களில் தான் வழிபாடுபடுவதை தான் அவன் பொருந்தி கொண்டான். எனவே சிறிய சிறிய விஷயங்களில் சின்ன சின்ன அமல்களை விட்டுவிடாமல் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி ஹாக்கிம் என்ற நூலில் முன்னூற்றி பதினெட்டாவது ஹதீஸ் பாகம் ஒன்று பக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்று. மேலும் சொல்கிறார்கள், அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இந்த ஊர்களில் ஒருபோதும் தான் வணங்கப்பட மாட்டோம் என்று சைத்தான் நிராசை அடைந்து விட்டான். எனினும் நீங்கள் கேவலமாக கருதும் அமல்கள் மூலம் அவனுக்கு ஒரு வழிபாட்டு உருவாகும், அதன் மூலம் அவன் திருப்தி அடைவான், அதில் கவனமாக இருங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி திருமதியில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இவைகள் அனைத்தையும் தொடராக சுருக்கமாக வேக வேகமாக சொல்லிட்டு வந்திருக்கேன். இதோடைய ஆர்டிக்கல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடப்படுது, தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள்.